ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SUBRAMANIYA BHUJANGAM பகுதி 6இல் இன்று நாம் காண இருப்பது பெருவேலை பெரிய சமுத்திரம் என்ற செயலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பக்தி குரலில் விளக்கத்தை நான் தருவதாக உள்ளேன் என்பதை கூறிக்கொண்டு பெருவேலை பெருசமுத்திரம் என்ற பகுதியை இப்பொழுது காண்போம். Welcome to all devotional viewers of YouTube channel. Today, SUBRAMANIYA BHUJANGAM Part 6 we are going to see. Thank you very much for supporting me. Vetrivel Murugana Karohara, Vallimana Karohara, Kachiyambadi சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். பெருவேலை ஓரத்திலே பாவ நீக்கும் பிரசித்தி சேர் சித்தர் வாழ்கந்த வெற்பில் ஒரு சோதி வடிவோடு குகை மேவு செந்தூர் உயிர்க்கொரு உயிர் செம்பொனடி பற்றுவோமே அடி பற்றுவோமே. பெருவேலை ஓரத்திலே பாவ நீக்கும் பிரசித்தி சேர் சித்தர் வாழ்கந்த வெற்பில் ஒரு சோதி வடிவோடு குகை மேவு செந்தூர் உயிர்க்கொரு உயிர் செம்பொனடி பற்றுவோமே அடி பற்றுவோமே.
பெரிய கடலோரத்தில் பாவத்தை நீக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சித்தர்கள் வாழ்ந்த கந்தமலையில் ஒப்பற்ற பிரகாசமான வடிவோடு செந்தில் குகையில் வீற்றிருப்பவனும் உயிருக்குள் உயிராய் விளங்குவனுமாக குகனின் பொன் போன்ற திருவடிகளை பற்றுவோமாக. பெருவேலை பெரிய சமுத்திரம். கந்த வெட்பானது தன்னை அடைய வந்தவர்களின் பாவத்தை நீக்குவதில் பிரசித்தி பெற்றது. சித்தர்கள் வாழ்வது ஆன்மாக்களின் இதயமாக குகையில் ஜோதி வடிவாக அமைந்திருக்கும் பரம்பொருளே குகன். புரந்தும் அவன் செந்தூரில் கந்த வெற்பு குகையில் மறந்து இருக்கிறான். இதுவரை விநாயக முகமும் செந்தில் வணக்கமும் கூறப்பட்டன. இனி முருகனது திருவடி சிறப்பு பற்றி கூற இருக்கிறோம். மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான SUBRAMANIYA BHUJANGAM பகுதி 7 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பை சென்மனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.